இந்த காடுகள் வந்து தூய்மையற்றது. காடுகள் வந்து மனிதர்களின் பார்வையில் தூய்மையற்றது. எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம். எதுக்கு? அதில் இப்போ புல்லெல்லாம் இருந்தால் நம்ம வெட்டிடுவோம். வீட்டை சுற்றி நம்ம சாலைகள், நடக்கிற சாலைகள் இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா அதில் வந்து பூச்சி எதுவும் இருக்கக்கூடாது, தெளிவாக தெரியணும் இங்கே பாம்பு இல்லை. இப்போ காடுகளில் போனால் அங்கே பாம்பு இருக்கும். நமக்கு சுத்தங்கிறது எது தெரியுமா? பாதுகாப்பு தான் சுத்தம். எதுக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம்? வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கிறோம். புல் பூண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு இடையில பாம்பு இருக்கலாம், பூரா இருக்கலாம், நண்டு இருக்கலாம், தேள் இருக்கலாம், விஷ பூச்சிகள் இருக்கலாம். அதனால தான் என்ன பண்ணுறோம், செடிகளெல்லாம் நல்லா வெட்டி சுத்தமாக வச்சு அதில் எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே தெரியும். பாதுகாப்பு தான் நமக்கு சுத்தம். தூய்மைங்கிறது எதுக்காக? நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுனால, அதில் அந்த எல்லாத்தையும் பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிறதுனால அதுக்கு இடையில பாம்பு பூரா எதுவும் இருக்காது. அதனால தான் நம்ம கண்ணுக்கு அப்போ நம்ம நிம்மதியாக தூங்கலாம். அப்போ நம்ம வீட்டை சுற்றி நம்ம சுத்தமாக வச்சுப்போம். நம்ம எங்கெல்லாம் புழங்குறோமோ அங்கெல்லாம் நம்ம சுத்தமாக வச்சுப்போம். அப்போ காடுகள் வந்து மனிதர்களின் பார்வையில் அது தூய்மையற்றது தான். எப்படின்னா அங்கே என்ன வேணாலும் இருக்கும். காட்டில் பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா பாம்பு இருக்கும், பூரா இருக்கும், தேள் இருக்கும், முதலை இருக்கும், கரடி இருக்கும், புலி இருக்கும், சிங்கம் இருக்கும். அது அப்போ அது சுத்தம் இல்லாதது. அதனால தான் மனிதர்கள் ஆதி காலங்களில் ஒரே காடுகளாக தான் இருந்த பூமி இருந்தது, காடுகளாக தான் இருந்தது. ஆனால் மனிதர்கள் வந்து இந்த மாதிரி சமவெளிகளை உருவாக்குனாங்க. நம்ம வாழ்கிற இடம்லாம் இப்போ சமவெளிகளாக இருக்குதுன்னா நாம் உருவாக்குனது, சுத்தப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ சொல்லலாம், நம்ம இங்கே வந்து பாம்பு இல்லை, அல்லது முதலை இல்லை, அல்லது கரடி இல்லை, சிங்கம் இல்லை, புலி இல்லை, சிறுத்தை இல்லை, நாம் வாழ்கிற பகுதியில் இதெல்லாம் இல்லை, சுத்தமாக இருக்குது, சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் இல்லாமல் இப்போ எப்படி உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் நல்ல புல்லெல்லாம் வெட்டி அதில் பாம்பு இருந்தால் அடிச்சிருவீங்க, தேள் இருந்தால் அதையும் நசுக்கி போட்டுருவீங்க, இப்படி எல்லாத்தையும் பூரா இருந்தால் அதையும் கொன்றுவீங்க, கொன்று சுத்தமாக வச்சுக்கிறீங்களா? அதுபோல் மனிதர்கள் முதல்ல ஆதி காலங்களில் காடுகளாக இருந்த இந்த பூமியை இந்த மாதிரி சமவெளிகளாக மாற்றி இங்கே வந்து சிங்கம் இல்லை, புலி இல்லை, சிறுத்தை இல்லை, அதெல்லாம் காடுகளில் இருக்குது. ஆனால் மனிதர்களுடைய வாழிடங்களில் பாம்பு இல்லை, முதலை இல்லை, கரடி இல்லை, ஓநாய் இல்லை, கழுதை புலி இல்லை, சிறுத்தை இல்லை அப்படின்னு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் செஞ்சு சுத்தமாக நீ எங்கே வேணாலும் தைரியமாக போகலாம்ப்பா, இருந்தாலும் கவனமாக இரு, ஒரு இன்னும் முழுமையான சுத்தத்தை நம்ம அடையலை, பாம்பு இருக்கலாம், அதனால் கவனமாக இரு. ஆனால் நம்ம முழுமையாக சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் காடுகள் அது சுத்தம் இல்லாதது, அது தூய்மை இல்லாதது. ஏன்னா அங்கே நிறைய பாம்பு இருக்குது, பூரா இருக்குது, அல்லது புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, கரடி இருக்குது. அது பாதுகாப்பற்றது, அது தூய்மை இல்லாதது. பாதுகாப்பு தான் தூய்மை. நமது பாதுகாப்புக்காக தான் நம்ம தூய்மை செய்கிறோம். நம்ம உடம்புலையும் பார்த்திங்கன்னா நிறைய கிருமிகள் ஒட்டிக்கும், அதனால தான் குளிக்கிறோம்.
கிருமிகள் அரிக்க ஆரம்பிச்சிடும் குளிக்கலைனாக்கா. பல்லுகளெல்லாம் ஏன் தேய்க்கிறோம்? சுத்தமாக ஏன் வச்சுக்கிறோம்? குளிக்கிறது, குண்டி கழுவுறது, பல் விளக்குறது, இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்? இதெல்லாம் பண்ணலன்னா உடம்பு அரிக்க ஆரம்பிச்சிடும், கிருமிகளில் வந்துடும் நிறைய பூச்சி. அதனால தான் அதை சுத்தம் பண்ணுறோம். சுத்தம் பண்ணி அதை நீக்கிறோம். டெய்லி நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நான் பிற உயிரினங்கள் ஏன் குளிக்கிறது இல்லை, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னா அதுவெல்லாம் மனம்ங்கிற நோயால் பாதிக்கப்படலை. நம்மளாம் மனம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. நம்மளால் இந்த வெயில் குளிர தாங்க முடியாது. ஆனால் ஆடு மாடுகளுக்கு மனம்ங்கிற நோய் கிடையாது. அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இந்த தன்னை பாதுகாக்கிற திறன் அதிகம், நமக்கு கம்மி. அதனால தான் நம்ம டெய்லி குளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. குளிக்கணும். அப்புறம் நமக்கு நிறைய பயம் வேறு, பிற உயிரினங்களை விட நமக்கு நிறைய பயம். அதனால் என்ன பண்ணுவோம், சுற்றுப்புறத்தை நம்ம தூய்மையாக வச்சுருப்போம், அதனால் தூய்மைன்னா என்ன? காடுகள் என்பது தூய்மையற்றது மனிதர்களின் பார்வையில். அதனால தான் அங்கே வாழலை மனிதர்கள். முன்னாடி காடுகளாக இருந்த பகுதியை தான் இன்றைக்கி சமவெளிகளாக சுத்தமாக மாற்றி வச்சுருக்காங்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சமவெளின்னா என்னது? சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இருக்குது, இங்கே தென்னை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, மனித வாழ் இடத்துல வாழை மரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு சிங்கம் புலி இங்கே இல்லை. பாம்பு இருக்கலாம் அபூர்வமாக. அதுவும் நிறைய பாம்பு ஆரம்பத்தில் இருந்திருக்கும். இப்போ நம்ம நிறைய கொன்று சுத்தமாக வச்சுருக்கோம். பாம்புகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பாதுகாப்பு, தைரியம். சுத்தம்ங்கிறது ஒரு தைரியம். சுத்தமாக இருந்தாலே ஒரு தைரியம் வந்துடும். அதனால் தூய்மை என்பது நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும்.